ஸோ ஸ்கிரிப்ட் படிச்சிருப்பீங்களே, ஏதாவது யூனிக்கா இருக்கா ஸ்டோரி இல்ல எப்படி? Can you spill the tea?
அது ஆக்சுவலி நோ, அஜய் சார் வந்துட்டு he does not reveal the story. So எனக்கு வந்து நான் அவ்வளோதான் ஒரு சக்ஸஸ் ரோல்ல இருக்கேன். நானே வந்து பயங்கர ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருந்தேன். என்னடா இது வந்து. ஸோ கூலா வந்துட்டு அவர்கிட்ட போய் நான் ஜட்ஜஸை பாருமா அப்படி சிரிச்சு டப்புன்னு அடிச்சிடுவேன்.
பையனும் வந்து டெபியூ ஆயிருக்காங்க வந்து மூவிஸ்ல.
ம் ம்
But so many controversies around that guy
ஏன் பாலிடிக்ஸ்ல இல்லையா நெப்போட்டிசம்?
இருக்கு.
சிஎம்மோட CM floods, demonetisation, suddenly industry வந்துட்டு அப் அண்ட் டவுன் ஆயிடுச்சு. 2-3 படம் எனக்கு புக்கான படம் வந்துட்டு.
ஹாய், ஹலோ, வணக்கம் மூவி வேர்ல்ட் மீடியா நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா ஒரு வேர்சடைலான ஆர்டிஸ்ட்டுங்க. நிறைய படத்துல நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ கவன், சார்பெட்டாலாம் வந்து இவங்களோட ஐகானிக் ரோல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். None other than the gorgeous Priyadarshini Rajkumar. வாங்க அவங்க கிட்ட பல விஷயங்கள் வந்து பேச போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க சேனலுக்கு இன்டர்வியூ பண்ணதுக்கு.
Thank you, thank you so much ma'am. எங்களுக்கும் உங்களை இன்டர்வியூ எடுக்கிறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் டிமாண்டி காலனி 3க்கு congratulations.
Thank you. Actually எங்க கேரக்டர் வந்துட்டு பார்ட் 2, because இந்த உங்களுக்கு நல்லாவே தெரியும் டிமாண்டி காலனியோட ஸ்டோரி வந்துட்டு சீக்வலா அதே ஸ்டோரி வந்து ப்ரோக்ரஸ் ஆயிட்டே இருக்கு. ஸோ டிமாண்டி காலனி 2ல ஒரு கேரக்டரா பண்ணியிருந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர். ஆக்சுவலி நானும் அர்ச்சனா, பிக் பாஸ்ல வந்த அர்ச்சனா ரவிச்சந்திரன், அவங்க ரெண்டு பேரும், நம்ம ரெண்டு பேரும் வந்து மதர் அண்ட் டாட்டரா ப்ளே பண்ணியிருந்தோம். ஒரு நல்ல ஒரு காமெடி போர்ஷன் அந்த படத்துல, அந்த ஹாரர் படத்துல இருக்கிற ஒரே காமெடி போர்ஷன் எங்க போர்ஷன் தான். ஸோ அது கொஞ்சம் நல்ல சக்ஸஸ் ஆனதுனால எங்க கேரக்டர்ஸ் வந்து திரும்ப இந்த டிமாண்டி காலனி 3ல கண்டினியூ ஆகுறது. ஸோ எனக்கே தெரியாத what I'm going to be doing in this, but I'm looking forward to it.
So script படிச்சிருப்பீங்களே, ஏதாவது யூனிக்கா இருக்கா ஸ்டோரி இல்ல எப்படி? Can you spill the tea?
அது ஆக்சுவலி நோ, அஜய் சார் வந்துட்டு he does not reveal the story, at least not எங்களுக்கு. மீன் லைக் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுற கதாபாத்திரங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஐ மீன் அருள்நிதி சார், அப்புறம் மெயின் ஹீரோயின் பிரியா பவானி சங்கர், அவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக they will know the story. ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி, அந்த ஸ்கிரிப்ட் தான் the maximum biggest secret of the film. Because அது வந்து வெளியில வந்துருச்சுன்னா then it's the ஃபில்மோட ஃபுல் பஞ்ச் லைனே போயிடும். ஸோ ஆடியன்சஸ்க்கு அதுதான் ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக இருக்கணும். அது எப்படி பண்ணியிருக்காருன்னு பார்க்கணும்.
ஸோ எவ்வளோ வருஷமா நீங்க இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க? அண்ட் இண்டஸ்ட்ரியில நீங்க ஃபேஸ் பண்ற சேலஞ்சஸ் பத்தி சொல்லணும். ஃபர்ஸ்ட் வந்து இண்டஸ்ட்ரி சேலஞ்சஸும் சொல்லணும், ஆஸ் அ விமனா இருக்கிற சேலஞ்சஸும் என்னவா இருக்குன்னு சொல்லணும்.
பொதுவாக சொல்ல போனால் I started my journey இப்போ என்னோட, I call it my second round, because early starting ஸ்டேஜஸில் எனக்கு ஒரு 22, 23 ஏஜில் கே பாலச்சந்தர் சார் மீட் பண்ணி நான் பிரேமி நாடகத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரம் பண்ணியிருந்தேன். So that is my actual introduction into films and மீடியான்னு சொல்லலாம், தமிழ் மீடியா. ஆனால் பல வருஷம் நான் வந்து ஃபாரின்ல இருந்துக்கிட்டேன் அதுக்கப்புறம். ஸோ 2012 வாக்கில் நான் திரும்ப இந்தியா வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 இயர்ஸ் கழிச்சு தான் நான் ஃபிலிம்ஸை திரும்பி என்டர் ஆகினேன். 2015இல் தான் actually I started working in films again. So அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த entry was like magic, like ஒரு ஆக்சிடென்டல் என்ட்ரின்னு சொல்லலாம். ஆனால் உடனே எனக்கு டக்கு டக்கு டக்குன்னு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஃபில்ம்ஸ் வந்தது. ஸோ ஸ்டார்டிங் ஃபில்ம் வந்துட்டு எனக்கு ரெமோ 2015இல். அது அப்படியே முடிக்கிற டைம்ல அச்சம் என்பது மடமையடா, கௌதம் மேனன் சாரோட. பட் ஸ்மாலர் கேரக்டர்ஸ், ஆனால் ரொம்ப ப்ராமினென்ட், ரொம்ப சிக்னிஃபிகண்ட் கேரக்டர்ஸாக இருந்தது. அண்ட் அது அப்படியே முடிச்சுட்டு இருக்கேன், கவனோட இது வந்தது, ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. ஸோ எனக்கு வந்து நான் அவ்வளோதான், ஒரு சக்ஸஸ் ரோல்ல இருக்கேன். நானே வந்து பயங்கர ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருந்தேன். என்னடா இது வந்து நம்ம பெஸ்ட் ஒரு சிவகார்த்திகேயனோட ஸ்டார்ட் பண்ணிட்டு, அதுவும் ஒரு பயங்கரமான சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட், அங்கே ஸ்டார்ட் பண்ணி, அடுத்தது one of my bucket list directors Gautham Menon sir கூட ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு.
ஆமா. GVM.
அதுவும் சின்ன கேரக்டராக இருந்தால் கூட அது வந்து அந்த கேரக்டர் வந்து the solution of the entire movie. அந்த ஸ்டோரியில ஏன் இந்த விஷயம் இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா இந்த கேரக்டர்னால தான் நடக்குதுன்னு சொல்லி, அதுதான் அந்த சால்வேஷன், கதையோட சால்வேஷனே அதுதான்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவரோட படத்துல. Next Kavan, which was my serious KV Anand sir, again brilliant director, and அவர் இவ்வளோ பெரிய கேரக்டர் வச்சுட்டு என்னை ட்ரஸ்ட் பண்ணாரு. So I really was over confident, I'm gonna இதுக்கப்புறம் இதுதான் என்னோட வாழ்க்கை, this is gonna be the thing. But what I realise வந்துட்டு சும்மா there's a lot of luck. நமக்கு டேலண்ட்டு மட்டும் போராது, டேலண்ட்டு, ஹார்ட் ஒர்க் வேணும், எல்லாமே வேணும். But there's a luck is a very big thing. The right man at the right time in the right place. இதெல்லாம் மூணு விஷயமும் அமையும் போது தான் நமக்கு வந்து பயங்கரமான ஒரு சக்ஸஸ் வரும். ஸோ அது இனிஷியலாக எனக்கு நடந்தது. அதுக்கப்புறம் என்ன சொல்ல போறோம், அந்த சக்சஸ் வந்த அப்புறம் சடனா ஃப்ளட்ஸ், டிமானிட்டைசேஷன், சடன்லி இண்டஸ்ட்ரி வந்துட்டு அப் அண்ட் டவுன் ஆயிடுச்சு. ரெண்டு மூணு படம் எனக்கு புக்கான படம் வந்துட்டு அது சடனாக ஸ்டாப் ஆயிடுச்சு. Because அந்த இண்டஸ்ட்ரியே ஒரு ஷேக் ஆயிடுச்சு. அந்த நோ கோவிட்க்கு முன்னால 2007 6 16.
அதான் 15ல ஃப்ளட்ஸ், அப்புறம் வரதா புயல், கஜா புயல்.
ஆமா. Yes, the floods came and then there was the இது சாரி டிமானிட்டைசேஷன். ரெண்டுமே பயங்கரமா இண்டஸ்ட்ரி எஃபெக்ட் பண்ணிட்டு அதில் அதுல இருந்து ரிகவர் ஆகிறதுக்குள்ள எல்லாரும் என்ன மறந்துட்டாங்க.
ஓகே, ஸோ அடுத்ததா உங்களோட கவன் மூவி பத்தி வந்து பேசலாம். ஸோ அந்த ரோல் வந்து அவ்வளோ பெரிய ரெக்கக்னிஷன் கிடைக்கும்னு எதிர்பார்த்தீங்களா?
Not at all actually. இந்த படம் வந்து எனக்கு வந்து ஆடிஷனுக்கு கூப்பிடும் போது ஆஃப்கோர்ஸ் தெரிஞ்சவங்க சொல்லியிருந்தாங்க. TRK Kiran, art director of the movie and also actor. இப்போ ரீசெண்டாக குக் வித் கோமாளியில எல்லாம் பண்ணியிருந்தார் அவர். He's a very popular actor also. So அவர் வந்து எனக்கு காலேஜ் சீனியர். அண்ட் அவர் வந்து ஸோ இந்த ஸ்கிரிப்ட் படிக்கும் போது அந்த ரோலை ரோல் பற்றி படிக்கும் போது அவருக்கு விஷுவல்ல வந்துட்டு நான் தான் வந்துட்டு இருந்தேன். ஸோ இந்த கேரக்டரைசேஷன் வந்துட்டு அவர் என்ன பார்த்துட்டு இருந்தாரு. So he told KV Anand sir, "I know one lady who இந்த கேரக்டருக்கு கரெக்டாக செட் ஆவாங்க, வேணும்னா நீங்கள் ஆடிஷன் பண்ணி பாருங்கன்னு சொன்னார். ஸோ அந்த மாதிரி தான் நான் அந்த ஆடிஷனுக்கு போனேன். ஆடிஷனுக்கு போகும்போது அவங்களுக்கு பிடிச்சி போச்சு அந்த audition and they decided to cast me. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப அரகண்ட் பர்சன், அந்த அண்ணா வில்லி வில்லன் அந்த மாதிரி எல்லாம் சொல்லலை, அரகண்ட் பர்சன் சொன்னாங்க. அப்புறமா என்கிட்ட சொன்னாங்க, இது வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர், இந்த we want to do the contract with you. So அது வரைக்கும் எல்லாமே பாசிட்டிவாக ப்ளே பண்ணிட்டு நெகட்டிவ்க்கு எப்படி ரியாக்ஷன் இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஸோ I remember Kiran கிட்ட பேசும்போது ஐ செட், கிரண், என்ன கிரண், நெகட்டிவ் கேரக்டர் எப்படி கிரண், இது வந்து செட் ஆகுமா எனக்கு? And he said, "Listen, negative character தான் மைண்டில் நிற்கும்." செகண்ட் he said, இந்த ரோலை நீ வேணான்னு சொல்லிட்டேன்னா அப்புறமா ரொம்ப ஃபீல் பண்ணுவ பிரியா, don't say no to this role. அது அந்த ஒரு விஷயம் சொன்னதுனால I was like, okay, I am going to do this blind, doesn't matter what it is, I'm going to do it. So அந்த மாதிரி நான் இறங்கிட்டேன். ஷூட் வந்துட்டு தரமணி ஃபிலிம் சிட்டியில் வச்சுருந்தாங்க. ஓப்பனிங் சீக்வன்ஸே வந்து அந்த டான்ஸ் ப்ரோக்ராம், டான்ஸ் ரியாலிட்டி ஷோவை ஷூட் பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த போர்ஷன்ஸ் தான் எடுத்தாங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் டேயே என்னை கூப்பிட்டுட்டு சொன்னாரு, அந்த சின்ன பையனை பார்த்தீங்களா அங்கே ஆடிட்டு? ஆமாம் எஸ், சூப்பராக ஆடுறாரு சார் அவரு. எங்கே பிடிச்சிங்க சார் இவரெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், மூணாவது நாள் நம்ம வந்து 3 டேஸ் ஷூட் போகும்போது மூணாவது நாள் வந்து எண்டிங்ல ஒரு சீக்வன்ஸ் இருக்கு, நீங்க பண்ணணும், அந்த பையனை ஸ்லாப் பண்ணணும்.
ஓ.
அப்படியே என்ன சார் சொல்றீங்க, ஆல்ரெடி நெகட்டிவ் ரோல் பண்ணலாமா வேணாமான்னு இருக்கேன், இதுக்கு மேல நான் வந்து அந்த குழந்தைய அடிச்சிட்டேன்னா அவ்வளவுதான், தமிழ்நாட்டுக்கே எனக்கு பிடிக்காம போயிடும்.
முதல் நாளே குண்ட.
Then he said, இல்லை இல்லை, இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு ஹிந்தி நார்த் இந்தியால ஒரு சேனல்ல நடந்திருக்கு.
ஓகே.
ஒரு TRP வாங்குறதுக்கு ஒரு குழந்தை அடிச்சிருக்காங்க.
ஆ.
ஓகே, ஸோ இது வந்து நம்ம பப்ளிக் கிட்ட சொல்லலைன்னா they will never know.
ம்.
ரியாலிட்டி ஷோஸ்ல இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு அவங்களுக்கு தெரியாது. So you're just a messenger. நீங்க வந்து ஒரு தூதன் தான், தூத் தான் சொல், தூத் is that right word?
தூது குடுக்குறவங்க. ஆ.
Yeah, just you're showing a message to the people, you're not the really doing it.
ம்.
So அது சொல்லும் போது சரி ஓகே சார். ஸோ 3 நாள் உட்காந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருந்தேன். எப்படி அந்த குழந்தைய கண்ணு சிமிட்டாம அடிக்கிறது.
ஆ.
சி, நமக்கு வந்து ஒரு விஷயம் வந்து பிடிக்காம பண்றோம்னா நமக்கே வந்து ஒரு மாதிரி இருக்கும்ல, அது நம்ம ஆக்டிங்ல தெரியக்கூடாது.
ஆமா. ம்.
ஸோ உட்காந்து அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி இதெல்லாம் ஜஸ்ட் ஆக்டிங் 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 தான் சொல்லிட்டு, ஸோ கூலா வந்துட்டு அவர்கிட்ட போய் ஜட்ஜஸை பாருமா அப்படி சிரிச்சு டப்புன்னு அடிச்சிடுவேன். அது வந்து அவ்வளோ கூலா பண்ண முடியுது because 3 நாள் உட்காந்து அதை பத்தி யோசிச்சு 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 <laughs> மைண்டை மாத்தி பண்ணதுனால.
<laughs> ம். சோ இப்ப கவன்ல நீங்க விஜய் சேதுபதி அவர்களோட நடிச்சிருக்கீங்க. இப்ப அவர் தான் வந்து ட்ரெண்டிங்ல இருக்காரு. ஏன் அப்படின்னா அந்த கிங் காங் பொண்ணோட மேரேஜ் நியூஸ்க்கு எல்லா ஆர்டிஸ்டுமே வந்து நின்னுட்டு வாங்குறாங்க. இவர் மட்டும் தான் போ டவுன் பண்ணி வாங்கியிருக்காங்க. அந்த பிக்சர்ஸ்லாம் நீங்க பாத்தீங்களா?
எஸ், பார்த்துருக்கேன். So I think that's a very wonderful gesture. அவர் வந்து சி, அவர் வந்து நடிகர் மட்டும் இல்லை, கிங் காங் சார் வந்து பார்த்தீங்கன்னா he has டுவார்ஃபிசம்னு சொல்லிட்டு ஒரு ஃபிசிக்கல் கண்டிஷன். அதனால அவர் வந்து கோமாளித்தனமா நிறைய படத்துல நடிச்சிருக்காரு. அதை அந்த பாடியை யூட்டிலைஸ் பண்ணி இப்போ நிறைய சர்க்கஸ்ல போனீங்கன்னா கூட அந்த மாதிரி தான்.
ஆமா.
So he's a very talented, very veteran actor. பழைய படத்துல நிறைய பண்ணியிருக்காரு. So giving respect to him, everybody has அவங்க அவங்க விதத்துல அவங்க ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக தான் வாங்கியிருக்காங்க. பட் விஜய் சேதுபதி சார் வந்து அந்த எக்ஸ்ட்ரா மைல் போயிட்டு அவருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுக்கு அவர் பண்ணியிருக்காரு. Get down on his knees and take the அந்த இன்விடேஷனை வாங்கியிருக்காரு. So that's beautiful. அவர் எப்பவுமே எல்லாமே வித்தியாசமா பண்ற type, and he's got a very creative brain. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் 20 டேஸ் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது கவன் படத்துல said this couple of times, அவர் எப்பவுமே வந்து ஒரு சீனை வந்து போர்ட்ரே பண்ணும்போது ஒரு டைலாக் ஒரு வாட்டி ஒரு வாட்டி பேசுவார், இந்த வாட்டி ஒரு மாதிரி பேசுவார்.
ஓகே.
அப்புறம் then he'll think, maybe sir இப்படி கூட ட்ரை பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு இது வேரியேஷன்ஸ் ட்ரை பண்ணுவார் to see what he likes.
வேரியேஷன்ல எடுப்பாரு.
So இந்த மாதிரி க்ரியேட்டிவாக பண்ணிட்டு இருப்பாரு and always trying to improve. ரெண்டாவது வந்து எல்லாருக்கூடயும் ரொம்ப மிங்கிள் பண்ணி பேசுவார். அண்ட் ரொம்ப ஸ்வீட்டாக பிஹேவ் பண்ணுவார். So that is always there for him, அவரோட க்ரியேட்டிவிட்டிக்காக அண்ட் ஆல் that. And முக்கியமாக எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னா, அவர் தான் ஒரு பெரிய ஸ்டீரியோ டைப்பு, ஒரு ஸ்டேட்டஸ் கோ ஆஃப் how ஒரு ஹீரோ இருக்கணும், அதை கம்ப்ளீட்டாக பிரேக் பண்ணிட்டாரு.
ம்.
எந்த ரோல் கொடுத்தாலும் வந்து he's very happy to explore it. நெகட்டிவாக இருக்கலாம், ஒரு கேமியோவாக இருக்கலாம், அண்ட் ஒரு வித்தியாசமான ரோலாக இருக்கலாம். அது வந்து அவரோட ஸ்டைலில் he does a beautiful job of it and he's not afraid. ஒரு எப்போவுமே ஒரு ஹீரோனா அவரோட கிளாமர் மெயின்டைன் பண்ணணும்னு ஃபீல் பண்ணுவாங்க, பழைய ஸ்கூல் ஆஃப் தாட்ல சொல்லலாம், சரிங்களா?
ஆமா. ம்.
ஆனால் அவர் எப்போவுமே வந்து ஹீஸ் எக்ஸ்பெரிமெண்டிங். ஒரு வெயிட் போடணுமா, வயசான பர்சனாக நடிக்கணுமா, ஃபுல்லாக மொட்டை அடிச்சுட்டு நடிக்கணுமா, என்ன இருந்தாலும் அவர் வந்து happy to do it. And அந்த ட்ரெண்டே அவர் தான் கொண்டு வந்தாருன்னு நான் ஃபீல் பண்ணுவேன்.
Okay. ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ அவரோட பையனும் வந்து டெபியூ ஆயிருக்காங்க வந்து மூவிஸ்ல.
ம் ம்
But so many controversies around that guy. So இத பத்தி உங்களோட டேக் என்ன?
சி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் when you're in movie, when you're in media and politics, இந்த ரெண்டு பப்ளிக் ப்ரொஃபஷன்ஸில் நாங்கள் வந்து ஹியூமன்ஸாக இருக்க மாட்டேங்கிறோம். ஓகே, பப்ளிக் ஐயில் வந்துட்டு they don't think we have feelings, they don't think நாங்கள் வந்து ஸோ எங்கள் மனசெல்லாம், எங்களுக்கு மனசெல்லாம் இல்லை, எங்களை பற்றி என்ன வேணாலும் சொல்லலாம், எங்களுக்கு ஹர்ட் ஆகாது, அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ அது என்னன்னு தெரியல, எல்லாரும் என்ன வேணாலும் பேசுவாங்க. ஓகே, அண்ட் நெகட்டிவாக கூட பேசுவாங்க சும்மாவே. ஓகே, ஒரு ஃபீலிங் what ever.
ஓகே.
C, இப்போ நார்மலாக நான் உங்ககிட்ட இங்கே உங்க முன்னால உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கேன்னா, எனக்கு ஏதாவது உங்க பத்தி நெகட்டிவா ஃபீல் பண்ணா கூட நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். உங்க மனசு ஆர் அட்லீஸ்ட் அது வந்து சொல்லணும்னா கூட ஒரு சாஃப்டா சொல்வேன், இல்ல ஒரு உங்க மனசை ஹர்ட் பண்ணாம சொல்வேன்.
ஆ. புண்படக்கூடாதுன்னு பண்ணுவீங்க.
பட் அந்த மாதிரி அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. மூணாவது மனுஷனுக்கு நார்மலா எல்லா யாருமே ஹர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா politics and in media people say anything. So நான் வந்து அதை பத்தி ஜாஸ்தி கேர் பண்ண மாட்டேங்க. பட் because என்னை பத்தி கூட நிறைய பேர் என்ன வேணாலும் பேசுவாங்க. நம்ம வந்து எரும மாடு மாதிரி இருக்கணும், போயிட்டு இருக்கணும் வாழ்க்கையில.
ஓகே. ஸோ இப்போ கோலிவுட் இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வந்து வர ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இண்டஸ்ட்ரியில இருக்கிற நெப்போட்டிசம் பத்தி உங்களோட டேக் என்ன?
சி, எல்லாருக்கும் இடம் இருக்கு இந்த இண்டஸ்ட்ரியில. சி, சில சில ரோல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஆக்டிங் ப்ரொஃபஷன்ல எடுத்துக்கோங்க. Because this இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா லைட், சினிமாட்டோகிராஃபி இருக்கு, டைரக்ஷன் இருக்கு, ஸோ பல ப்ரொஃபஷன்ஸ் இருக்கு. அண்ட் ஆக்டிங்ல பார்த்தீங்கன்னா, I think there's room for everybody. But இது வந்து it is not a industry alone விஷயம், சரிங்களா? இப்போ நீங்க பொதுவாக சொல்ல போனா பேங்கிங் செக்டர்ல எடுத்துக்கோங்க. பேங்கிங் செக்டர்ல ஒரு கம்பெனியோட சிஇஓ, ஒரு சும்மா ஒரு ஹெச்டிஎஃப்சி பேங்கோட சிஇஓ ஓட சன் வந்து திரும்பி பேங்கிங்ல வராருன்னா கண்டிப்பா எந்த பேங்க்ல போனாலும் அவருக்கு வந்துட்டு ஒரு டாப் ஜாப் ஈஸியா கிடைக்கும்.
ம். ம்.
Okay, so this nepotism is there everywhere.
Okay.
Okay, ஆனா இந்த இண்டஸ்ட்ரி வேற, பப்ளிக் இண்டஸ்ட்ரியா இருக்கிறதுனால, பப்ளிக் கையில இருக்கிறதுனால எல்லாரும் அதை பத்தி ஓப்பனா பேசுற விஷயம் தான். ஏன் பாலிடிக்ஸ்ல இல்லையா நெப்போட்டிசம்?
ம். இருக்கு.
சிஎம்மோட CM whatever, no, the family members tend to grow into that positions.
வாரிசு அரசியல். Ah.
They are groomed, whether central government, wherever we go.
ம்.
இல்ல? So what is wrong? I'm not saying what is wrong. ஒரு ப்ரொஃபஷனலாக அவங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்கிறது, this, that. But let me tell you, some of the roles, for example hero or youngsters try பண்ணுற ரோல்ஸ் வந்துட்டு ஹீரோயின்ஸ், ஹீரோயின் ஃப்ரெண்ட், அந்த மாதிரி எல்லாம் ரோல்ஸில் நிறைய காம்படிஷன் இருக்கு.
ம்.
மேபி என்னோட ஏஜ் குரூப்ல ப்ளே பண்ற ரோல்ஸ்ல அவ்வளோ இல்லை. ஆனால் அங்கே கூட காம்படிஷன் இருக்கு. ஆனால் எங்க ஏஜ் குரூப்ல இருக்கிறது கம்மியா ரோல்ஸ் தான் இருக்கும்.
ஓகே.
யங்ஸ்டர்ஸ்க்கு ஜாஸ்தி இருக்கும். So mainly cinema's reflection of life.
ம்.
நம்ம லைஃப்ல என்ன நடக்கிறதோ அதுதான் சினிமால ரிஃப்ளெக்ட் பண்றாங்க.
கண்டிப்பா.
It's part and parcel of life. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நெப்போட்டிசம் இருக்கலாம், ஆனா அன்கனெக்டட் பீப்புள் கூட ஜெயிக்கிறாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஓகே. ஓகே. ஸோ பாலச்சந்தர் அவர்களோட பிரேமில தான் லான்ச் ஆனீங்க. ஸோ அவர் கூட டிராவல் பண்ணும்போது ஆர்டிஸ்டா என்னெல்லாம் கத்துக்கிட்டீங்க? ஏன்னா அது உங்களோட டெபியூ இல்லையா?
உங்களை வந்து பிரேமி நாடகத்துல வந்து சேர்த்துக்கணும்னு சொல்றாங்க. உங்களுக்காகவே ஒரு கதாபாத்திரம் எழுதியிருக்காரு. ஆனா நீங்க சாரி கட்டின போட்டோஸ் எல்லாம் அனுப்பாதீங்க, வெஸ்டர்ன்ல அனுப்புங்க. சரி, என்னடா இது, ரஞ்சித் சார் படத்துல எப்பவுமே எல்லாரும் வந்து ஒரு மாதிரி மானி ரொம்ப ரொம்ப பாவப்பட்ட குடும்பத்துல இருந்து வரா மாதிரி இருப்பாங்க.
ஆ.
நிறைய டைம்ஸ் ஃபோன்ல வந்துட்டு இந்த மாதிரி some upma companies or whatever some unknown people வந்து கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்கு, ஆனா அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறாங்க. அஜித் சார் மீட் பண்ணேன் ஒன் டே. அஜித் சாருக்கு I'm a nobody, சரிங்களா?
ம்.
ஆனாலும் அவரோட பாடி லாங்குவேஜ்ல இருந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நான் மிஸ் பண்ணியிருக்கேன். ஒன் மூவி வாஸ் ஆடை. ஆடையில அது audition me for the mother character. Similarly பார்த்தீங்கன்னா தாராள பிரபு படத்துல வந்து I was audition for Anupama Kumar's position.